உறுதிய நமக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்கான வீடியோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்களும் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான ஒரு புத்தாண்டுன்னு தான் சொல்லணும் குரு பயிற்சியும் ஒரு புத்தாண்டுன்னு ஒரு ஒரு விசேஷமான ஒரு பயிற்சின்னு தான் சொல்லணுன்ற விதிங்க சார் எதன் அடிப்படையில் சார் சொல்ல விரும்புகிறீங்க இது நாள் வரலும் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்துட்டு இருக்கார் அவங்களோட ராசிநாதனாக வராரு ஆறாம் இடத்துல மறைய இல்லையா இது யோகம் மற்ற ஒரு அமைப்புன்னு எல்லா ராசிக்காரர்களும் சொல்லிட்டு இருக்காங்க நீங்க என்னன்னா யோகம் சொல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகுதுன்னு சொல்கிறீங்களேனாக்கா உண்மையாலுமே சொல்ல வரங்க என்னோட வெற்றியின் அடிப்படையில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த கிரக பயிற்சிகள் நடந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முடியக்கூடிய காலகட்ட வரலும் உங்களை யாராலையும் அசிச்சு கொள்ள முடியாதுன்னு மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புறாங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த தனுசு ராசி என்பர்களின் வாழ்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டத்தில் உங்களோட புழிஞ்சு சாரா எடுத்துட்டார் அப்படின்னு தான் சொல்லணும் அப்ப இதே சனி பகவான் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறது காத்துட்டு இருக்காரு இதுக்கு முன்பாக கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டங்களானது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மனநிம் குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உறவினரை பகைமை பாராட்டு இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கின்றது உங்க ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க அப்ப அந்த அமைப்புகள் எல்லாமே இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடந்த ஐந்து வருட காலத்தில் அனுபவிச்சு முடிச்சுட்டீங்க இனிமேல் இலக்கரத்துக்குலாம் ஒன்றுமே கிடையாது உண்மையாலுமே உங்கள் இலக்கரத்துக்கு என்னென்னாக்கா உயிர் ஒன்று தான் இருக்குன்ற மதிய மதியான அமைப்புங்க உங்களோட பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து எல்லாமே இழந்துட்டு இருந்தீங்க சேர்த்து வச்சு செல்லும் பொருளாதாரம் எல்லாமே நடிவழிஞ்சு போயிடுச்சு எங்களுக்கு என்ன குரல்னு இருந்தக்கூடிய நபர்களுக்கு அனைத்துமே குறைகளாக ஏற்படக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு சென்று இது எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னாக்கா கடந்த கால நிகழ்வுகளில் இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்பட்ட நபர்களுக்கு அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் யாராவது ராசிக்கு ஆறாம் இடத்துல எல்லாரும் சொல்லியிருப்பாங்க ஆறாம் இடத்துக்கு குரு போடுறதுனால பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக கிடையாது கிடையாது சனி பகவான் யோகத்தை கொடுக்கறது காத்துட்டு இருக்காரு அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பயிற்சி பலன்கள் மிகப்பெரிய ஒரு ராஜ யோக வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்துட்டு இருக்கு இதுக்கு முன்பாக நீங்க எந்த ஒரு ஜோதிடர்களும் அணுங்கி பார்க்காம எல்லாமே இழந்துட்டு உட்காந்துருந்தாலும் சரிங்க தெளிவா சொல்ல வர இதுக்கு பின்னராவது இதுக்கு பின்னராவது உங்களோட ஜாதகத்தை எடுத்து ஒரு ஆஸ்தான ஜோதிடர்கள் இங்கே உங்கள் விட்ட போனால் தெளிவான விளக்கங்கள் கிடைக்கும் ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு அமைப்புகள் கிடைக்கும்ன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்கனாக்கா உங்களோட ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிட கொடுங்க என்னோட ஜாதகம் என்ன சொல்லுது இதுக்கு நான் என்ன செய்யலாம் என்ன பரிகாரங்கள் செய்யணும் என்ன வேலைகள் செய்யணுன்ற மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தீங்கனாக்கா அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் விதிங்க நான் எதுக்காக உங்களை மட்டும் இந்த ஜாதக நோட்டை எடுத்து பாருங்கன்னு சொல்கிறேன்னாக்கா கடந்த ஐந்து வருட காலமா ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப சிக்கி தவிக்கிச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க ஒரு மனிதனுக்கு ஆண்மகனுக்கோ ஒரு யாருக்கோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லைன்னா இந்த உலகத்தில் மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் யாருமே கிடையாது தன் குடும்பத்தில் தாய் தன் தந்தை தன் கணவன் மனைவி யாரா இருந்தாலும் தன்னை மதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது ஒரு மனிதருக்கு அழகு நிரந்தரமான வேலை வாய்ப்பு அப்போ நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாமல் கடந்த ஐந்து வருட காலமாக சிக்கித் தைக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தின் தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனோட குரு சேர்ந்திருக்கிறார் ஐந்தாம் அதிபதியோட ராசிநாதன் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்வதற்கும் வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயரத்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் ஒரு உன்னதமான காலகட்டமாக கண்குளரை பார்க்க முடியுதுங்க இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுக்கு பிறகு எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சல் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கும் திருமணமாகி ரத்தாகி இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமண யோகங்கள் பெறதுக்கான வாய்ப்புகளும் வேலை வாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாக்கம் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இவர் சொந்த தொழில் செய்ய வாய்ப்புகள் உருவாகும் அரசு உத்தியோகத்துக்காக நபர்களுக்கு அரசு உத்தியோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் விட்டு வெளியூர் வெளிநாடு சென்று வசிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் உருவாகும் சொந்த தொழில் செய்யுமா வெளிநாட்டுக்கு போகுமா அந்நிய அதாவது தான் வேலை செய்யுமா அல்லது அரசு உத்தியோகத்துக்கு தான் போகுமா அப்படின்றது உங்களோட சுய ஜாதக தான் தெரியும் அதனால் உங்களோட சுய ஜாதத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன் தரும் வெகு நாட்டில் எனக்குன்ற வீடு மனைவாசல் வாங்கணும் வீடு மனைவாசல் கட்டணும்னு நினைச்சிட்டேன் சார் நிரந்தரமான ஒரு வீடு கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடு மனைவாசல் வாங்குவதற்கும் வீடு மனைவாசல் கட்டுவதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது தனுசு ராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார நெருக்கடிகள் கடன் சுமையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாரிடத்தின் தொடக்கத்திலிருந்து படிப்படியாக கடன்கள் அடிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் வெகு நாட்டில் ஐந்து வருட காலமாக எனக்கு குழந்தை பேரே இல்லையா சார் குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கேன் சார்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு குழந்தை குழந்தை பெறப்பட்டிருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் பனிரெண்டாம் இடத்தை பனிரெண்டாம் இடத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நேரத்தில் குரு பகவான் பார்க்க இருக்கிறனால ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு தொடர்பு பெறக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் காத்திருக்கிறத கண்களை பார்க்க முடியுதுங்க கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இதுக்கு முன்பாக இருந்தால் பங்காளி உறவுகளில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் எதுவும் ஏற்பட்டிருந்தாலும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படுத்தும் விவசாயத்துறையில் வளைச்சி வளைச்சி ஓடா தெரிஞ்சு ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இதுக்கு பிறகு விவசாயத்துறையில் உங்களுக்கு வளர்ச்சிகள் அது விவசாயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு வண்ண நிறத்தில் உள்ள கூடிய வினா பொருட்கள் எல்லாமே நீங்க விளைவிக்கிறது நல்லா இருக்கும் தக்காளி வெங்காயம் மிளகாய் இந்த மூணு சிவப்பு வண்ண நிறத்தில் குறிக்கக்கூடிய அமைப்புங்க இந்த மூணுக்கு அதிகப்படியான மகசூல்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு தகுந்த நிரந்தரமான ஒரு விவசாய பொருளுக்கு தகுந்தப்பட்ட ஒரு விலை நிர்ணயம் பெறக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்ற விதிங்க அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு வளர்ச்சியில் பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டுருக்குங்க அப்போ எனக்கு தெரிஞ்சாலும் இந்த வருட காலகட்டத்தில் குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சேரும் சிரமாக இருந்துட்டு இருக்குது ஆனால் இந்த குருபோகானோட பார்வையானது தொழில்ஸ்தானத்துக்கு வர தொழில் அபயிற்சி தொழில் மூலிமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் பார்த்திங்கனாக்கா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை குருபகான் பார்க்கறனால அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயரத்துக்கும் ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்குங்க அதே போல வெளிநாட்டு தொடர்புகள் பெறத்துக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கும் வெகுநாட்டுல கடந்த ஐந்து வருட காலமா குடும்பத்தில் யாருக்கும் சுப நிகழ்ச்சிகளோ சுபகாரியங்களோ நடைபெறாத இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் வீடு முனையா சொல் வாங்குவதற்கும் குடிபெயரத்துக்கும் நாலு பேத்துக்கு ஒரு விருந்து படைக்கிறதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால் இந்த வருட காலகட்டமானது தனுசு ராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கு முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம் thank you